Hello good morning friends. வாங்க இன்றைக்கி நம்ம எம்வி vlogs of Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு சட்னிங்க, வேர்க்கடலை சட்னி. இந்த சட்னி செஞ்சோன்னு வைங்களேன், 3 இட்லி சாப்பிட்றவங்க 6 இட்லி சாப்பிடுவாங்கங்க. அதுவும் இந்தமாரி பூ மாதிரி சாஃப்டாக மெத்து மெத்துன்னு இருக்க இட்லிக்கும் அந்த சட்னிக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது நான் எப்படி வேர்க்கடலை சட்னி செய்கிறேன்னு சொல்கிறேன் வாங்களேன். பாருங்கள், வேர்க்கடலையும் 2 காஞ்ச மிளகா, நல்லா நீட்டு மிளகாங்க, காரம் அதிகமாக இருக்கும், அதனால் நான் 2 தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகம் வேணுன்னா நீங்கள் இன்னும் கூட சேர்த்திக்கலாம், சரிங்களா? எங்களுக்கு இந்த காரம் கரெக்டாக இருக்குங்க. இந்த மாதிரி வேர்க்கடலையும் அந்த காஞ்ச மிளகாயும் போட்டு நல்லா பொறுமையாக வறுத்து எடுக்கணுங்க. ஃபுல் ஃப்ளேம் வைக்கக்கூடாது. ஃபுல் ஃப்ளேம் வச்சோன்னு வைங்களேன், மேலே தோல் கரிஞ்சு வந்துடும், உள்ளார வறுபடாமல் இருக்கும் கடல. அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக வறுத்து எடுக்கணுங்க. நல்லா வறுத்து வந்ததும் இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடணுங்க. ஆற விட்டு அதுக்கப்புறம் நம்ம சட்னி அரைக்கணும். அதோட இன்னும் என்னென்ன பொருள் நான் சேர்த்துறேன்னு உங்களுக்கு காமிக்கிறேங்க. இந்த கடல சட்னி எங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்குங்க. அது முக்கியமாக எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் 3 இட்லி சாப்பிட்றேன், இன்னும் 2 இட்லி சேர்த்தி சாப்பிடுவாங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. எல்லாருக்கும் பிடிச்சது. யாருமே இந்த வேர்க்கடலை சட்னி பிடிக்கலன்னு சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு எல்லாருக்குமே இந்த சட்னி பிடிக்குங்க. அதே சமயம் இது நல்லா ஹெல்த்தியும் கூட. இதில் இருக்கக்கூடிய ஃபேட் வந்து நல்லது தாங்க, கெட்ட கொழுப்பு கிடையாது, நல்ல கொழுப்பு தாங்க. பாருங்கள், இந்த அளவு நல்லா வறுபட்டு வந்துருச்சு பாருங்கள். தோலெல்லாம் கலர் மாதிரி இருக்கு இல்லைங்களா? இந்த அளவு வந்ததும் நம்ம அப்படியே எடுத்து வச்சுட்டு அடுத்தாப்பில் இன்னொரு கிண்ணத்தை வச்சு ஒரு 2 பூண்டு பல், நல்லா பெரிய பூண்டு பல்லும் ஒரு வெங்காயமும் பொடியாக நறுக்கி போட்டு அதை 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வறுக்கிறேங்க. வதக்கி எடுக்கணும். நம்ம நிலக்கடலையும் காஞ்ச மிளகாயும் ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணுறோம். எண்ணெய் ஊற்றாமல் அப்படியே வறுத்து எடுத்தோம். இதை வந்து எண்ணெய் ஊற்றி இந்த பூண்டும் வெங்காயத்தையும் வதக்கி எடுத்துக்கணுங்க. நல்லா கலர் மாறுற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துடலாங்க. வதக்கி எடுத்துக்கிட்டு இதையும் ஆற வச்சு அதையும் ஆற வச்சு தான் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுக்கலாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதில் எல்லா சத்துக்கள் மினரல்ஸ்லேருந்து எல்லாமே இருக்குங்க. உடம்புக்கு நல்லது. கட்டாயமாக இது சாப்பிட்லாங்க எல்லாருமே. பாருங்களேன், நான் வந்து இன்னொன்று இந்த வேர்க்கடலை சட்னிக்கு நான் தோலெல்லாம் எடுக்க மாட்டேங்க, அப்படியே போடுவேன். பாருங்கள், மிக்சி ஜாரில் இந்த காஞ்ச மிளகா, வேர்க்கடலை, பூண்டு, வெங்காயம் எல்லாம் போட்டு ஒரு சின்ன பீஸு புளி போட்டுட்டு தேவையான அளவு, இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு போட்டு ஃபஸ்ட்டு மிக்சியில் ட்ரையாக தண்ணி ஊற்றாமல் ஓட்டி எடுத்து அப்புறம் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கணுங்க. ஒரு கிண்ணம் வச்சு இதை எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் போட்டு தாளித்து எடுத்து அந்த சட்னியில் கொட்டிட்டோன்னு வைங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதேமாரி செஞ்சு பாருங்களேன். அதே சமயம் சட்னி வந்து நைஸாக அரைக்கக்கூடாதுங்க. வேர்க்கடலை சட்னி லேசாக பருப்பருன்னு அரைச்சா தான் டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. அப்படி சுட சுட பூ மாதிரி மெத்து மெத்துன்னு பஞ்சு மாதிரி இட்லி எடுத்து வச்சுட்டு இந்த வேர்க்கடலை சட்னி வச்சுட்டோன்னு வைங்களேன், வேறு சட்னியெல்லாம் சைட் டிஷ் இன்னொன்று தேவையில்லைங்க. தேங்காய் சட்னி வச்சா கொஞ்சம் கார சட்னியெல்லாம் வைப்போம் இல்லையா, அந்த மாதிரிலாம் எதுவும் தேவையில்லை. இந்த ஒன்லி இந்த வேர்க்கடலை சட்னி போதுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். இட்லி எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்களேன். நல்லா மெத்து மெத்துன்னு சாஃப்டாக ஃபோமியாக இருக்குங்க. எடுத்து இந்த சுட சுட இட்லியை இந்த சட்னியை தொட்டு சாப்பிட்டோன்னு வைங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். என்னோடய ஸ்டைல் வேர்க்கடலை சட்னி இதுதான். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.